குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான ஏதாவது ஒரு ஸ்வீட் தரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான அதே சமயம் ஆரோக்கியமான வரகரிசி லட்டு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த லட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது வந்து கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் இருந்தால் போதும். ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் இந்த லட்டை வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த லட்டு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு வரகரிசி எடுத்துக்கோங்க. வரகரிசியில் டஸ்ட்டு எதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வேணும்னா ஃபஸ்ட்டே வரகரிசியை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒயிட் கிளாத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ட்ரை பண்ண வச்சு அதுக்கப்புறம் எடுத்துட்டிங்கனாலும் பெஸ்ட்டு தான். இதை வந்து வெறும் பேனில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படி ரோஸ்ட் பண்ணும்போது அந்த வரகரிசி நல்லா பொரிஞ்ச மாதிரி வரும். ஒரு மாதிரி தெரியும் உங்களுக்கே, ஒயிட்டாக அப்படியே வர்ற மாதிரி ஆகும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வறுத்துட்டு இதை மிக்சர் ஜாரில் மாற்றிடுங்க. மாற்றிட்டு இது வந்து ஆறிட்டு இருக்கட்டும். அதே சமயத்தில் அதே பேனில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பையும் நீங்கள் அதே மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வேணும்னா இதையும் அதே மெத்தட் மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கிறனால தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போது இதையும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஏழு நிமிஷத்துக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை வந்து லைட்டாக செவந்து வர்ற அளவுக்கு இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மெயினாக லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. மெயினாக இந்த லட்டுக்கு வந்து இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் தான் வந்து ரொம்ப முக்கியம். இது நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும் இந்த பாசிப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துறதுனால. இப்போ இதையும் நல்லா வறுத்துட்டு இதையும் மிக்சர் ஜாரில் மாற்றிடலாம். மாற்றிட்டு இந்த ரெண்டுமே நல்லா ஆறட்டும். நீங்கள் தனியாக ஏதாவது ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சு அதுக்கப்புறம் மிக்சியில் மாற்றிக்கிறதுனால தாராளமாக மாற்றிக்கலாம். இப்போ இது கூட நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது நல்ல வாசனையும் நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். இது கூட ஒரு கப் அளவுக்கு கரும்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன் நான் இங்கே. நீங்கள் வந்து வெல்லம் அதுவும் எடுத்துக்கலாம். வெல்லம் இருந்துச்சுன்னா டஸ்டெல்லாம் இல்லாத மாதிரி நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து எந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. மெயினாக எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சிக்கோங்க. இல்லாட்டி அரைக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், இல்லாட்டி ரொம்ப சூடேறின மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சதுக்கப்புறம் இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு அதை வந்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் பேனில் கால் கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. நெய்யோட அளவு தான் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து நெய் வந்து கம்மியாக எடுத்துட்டிங்கன்னா லட்டு பிடிக்கிறதுக்கான பதம் வராது. ஸோ கால் கப் நெய் எடுத்துகிட்டு அது நல்லா உருகுனதுக்கப்புறம் இதில் பதினஞ்சு முந்திரியை சும்மா உடச்சி உடச்சி சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு இது கூட பத்து பாதாம் அதையும் நல்லா சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த முந்திரி பாதாம் ரெண்டுமே வந்து நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் இது கூட வேணால் ட்ரை கிரேப் சேர்த்துக்கலாம், பிஸ்தா, இந்த மாதிரி எந்த நட்ஸ் வேணால் உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ, வால்நட், உங்களுக்கு எந்த நட்ஸ் எல்லாம் பிடிக்குமோ அது எல்லாத்தையும் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது லைட்டாக பொன்னிறமாக வந்ததும் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதுலேயே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க varagu, பாசிப்பருப்பு அந்த மாவு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சும்மா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த நெய் வந்து ஏகமாக கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் வேணும்னா இந்த ஃப்ரை பண்ணச்சுல இந்த நெய் எடுத்து பவுலில் ஊற்றிக்கிறதுனால தாராளமாக ஊற்றிக்கலாம். இது பேனில் தான் போட்டு கிளறணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் பவுலில் போட்டு கூட அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை நல்லா இது பண்ணிவிட்டு பவுலில் மாற்றிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுருங்க. ஏன்னா இது கை வந்து ரொம்ப சூடாக இருக்கும் இது இப்படியே எடுத்து லட்டு பிடிச்சிங்கன்னா. ஸோ லைட்டாக ஆற வச்சுருங்க. ரொம்ப ஆற வச்சிங்கனாலும் உங்களுக்கு லட்டு ஷேப் வராது. அதனால் கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டுக்கு இதை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் லட்டு பிடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். லட்டு பிடிக்கிறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படிங்கும்போது லட்டு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் லட்டு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவு எடுத்து நல்லா அப்படியே பிடிச்சிங்க, நல்லா ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிங்கன்னா ஒரு சூப்பரான டேஸ்டான varagu laddu வந்து ரெடி ஆயிரும். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி லட்டு வந்து பிடிக்கிற பதம் வரல, ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு சொன்னிச்சுன்னா நீங்கள் வந்து இதில் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி கொஞ்சமாக ஹாட் வாட்டர் சேர்த்து தெளித்து விட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கூட நீங்கள் வந்து பிசைஞ்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் இந்த கரும்பு சர்க்கரை சேர்த்துறீங்கல்ல, அதை வந்து லைட்டாக பாகு மாதிரி காய்ச்சி கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டே வந்து வரகும் பாசிப்பருப்பு ரெண்டையும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கரும்பு சர்க்கரை, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிங்கனாலும் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி ஒரு சூப்பரான டேஸ்டான varagu laddu வந்து செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.